தொலைவில் இருக்கும் சாவு பகுதி 1. ராத்திரி 11 மணியோட கடைசி பேருந்து நகரத்தின் ஓர் ஓரத்திலிருந்து புறப்பட்டது. சாமுவேல் அந்த பேருந்தில் தனியாக அமர்ந்திருந்தான். அவன் முகத்தில் கலக்கத்தையும் ஏதோ ஒரு பயத்தையும் காண முடிந்தது. அவன் கைபேசியில் ஒரு அழைப்பு வந்தது. அந்த இடத்துக்கு நேரமாக போய்க்கொள், யாரும் உன்னை சந்திக்க மாட்டாங்க. பத்திரமாக இருக்க உன் உயிர் நல்லபடியே பாதுகாப்பாக இருக்கும். அழைப்பை வைத்துவிட்டு சாமுவேல் வெளியே பார்த்தான். பேருந்து நகரத்தின் எல்லையை கடந்துவிட்டது. சாலையில் மின்வெட்டு இருந்ததால் இருட்டில் பயணிக்கும் போல் இருந்தது. அவன் உடலில் ஒரு சில்லரி நடுக்கம். நான் சரியான முடிவா எடுத்திருக்கேன் என்று உள்ளத்தில் கேட்டுக்கொண்டான். 3 நாட்களுக்கு முன்பு நகரின் மையப்பகுதியில் இருந்த ஒரு பிரபலமான பார். அங்கிருந்த டேபிள் ஒன்றில் சாமுவேல் அவன் நண்பன் ராஜீவுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். இது சாதாரண விஷயமில்ல சாமுவேல், இது ஒரு கொலையின் பின்னணி. நம்மை யாராவது கண்டுபிடிச்சா நமக்கு உயிரே இருக்காது. சாமுவேல் அதிர்ச்சியாக தலை குனிந்திருந்தான். அந்த நாளில் நடந்ததின் விளைவாகவே அவன் இன்று இந்த பேருந்தில் இருக்கிறான். ஆனால் யாரிடமிருந்து ஓடிக்கொண்டிருக்கிறான்? அவனுடைய பயணம் எங்கு முடியும்? தொடரும். இந்த கதையின் அடுத்த பகுதியை படிக்க விரும்புகிறீர்களா?